தலைப்பு செய்திகள்.
பாடசாலைகளில் இடம்பெறும் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் முறையிட அவசர தொலைபேசி இலக்கம். சின்னம்மை தொற்று அதிகரிப்பு, தடுப்பூசி பற்றாக்குறை. கடலுக்கு நீராட சென்ற இளைஞர்கள் நால்வர் சடலமாக மீட்பு. பயணிகள் பேருந்துகள் தொடர்பில் போலீசார் எடுத்துள்ள தீர்மானம். அமெரிக்காவுக்கு சீனா எச்சரிக்கை.
இனி விரிவான செய்திகள்.
பாடசாலைகளில் இடம்பெறும் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் முறையிடுவதற்கு ஒன்று ஒன்பது இரண்டு ஒன்பது என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொள்ளுமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த அவசர தொலைபேசி இலக்கம் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் இருக்கும். எனவே பாடசாலைகளில் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் இடம்பெற்றால் பாடசாலை அதிபர்கள் அல்லது பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவ மாணவிகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு முறைப்பாடு அளிக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. பாடசாலைகளில் பாலியல் துஷ்பிரயோக சம்பவங்கள் தொடர்பில் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் மின்னஞ்சல் முகவரி ஊடாகவும் முறைப்பாடு அளிக்க முடியும். அத்துடன் இலக்கம் முன்னூற்றி முப்பது தலவத்துகொட வீதி மாதிவெல ஸ்ரீ ஜெயவர்தனபுர முகவரியிலுள்ள தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையின் அலுவலகத்திற்கு சென்றும் முறைப்பாடுகளை அளிக்க முடியும் என தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் தற்போது சின்னம்மை நோயாளிகளின் எண்ணிக்கை சற்று அதிகரித்துள்ளதாக வைத்தியசாலைகளில் தற்போது நோயை தடுக்க உதவும் வெரிசெல்லா தடுப்பூசி பற்றாக்குறை நிலவுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தனியார் வைத்தியசாலையில் அதிகாரிகள் சின்னம்மை தடுப்பூசி பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்துள்ளனர். தடுப்பூசியின் விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை காணப்படுகின்றது. அரசாங்க வைத்தியசாலைகளிலும் தடுப்பூசி பற்றாக்குறை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக கடந்த சில வாரங்களாக கணிசமான எண்ணிக்கையிலான நோயாளிகள் தனியார் வைத்தியசாலைகளில் தடுப்பூசியை செலுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் தீபால் பெரேரா கூறுகையில், அண்மை நாட்களில் சின்னம்மை நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சின்னம்மை என்பது வெரிசெல்லா ஜோஸ்டன் வைரஸ் தொற்றால் ஏற்படும் நோயாகும். இந்த வைரஸ் சின்னம்மையால் பாதிக்கப்பட்ட தடுப்பூசி போடாத நபர்களிடமிருந்து மற்றவர்களுக்கு பரவுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாத மற்றும் பாதிக்கப்பட்ட நபருடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்களில் தொண்ணூறு சதவீதமானோருக்கு பரவக்கூடும். இந்த நோய் பொதுவாக நான்கு முதல் ஏழு நாட்கள் வரை நீடிக்கும். சின்னம்மையை தடுப்பதற்கான சிறந்த வழி சின்னம்மை தடுப்பூசியை பெறுவதே என தெரிவித்துள்ளார். நோயாளிக்கு சின்னம்மை தொற்று ஏற்பட்டு எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் தடுப்பூசி போடுவது சிறந்ததாகும்.
சிறுவர்கள், இளம் வயதினர் மற்றும் ஒருபோதும் சின்னம்மை நோயால் பாதிக்கப்படாதவர்கள் அல்லது தடுப்பூசி செலுத்தப்படாத பெரியவர்கள் உட்பட அனைவருக்கும் சின்னம்மை தடுப்பூசி பரிந்துரைக்கப்படுகின்றது. தடுப்பூசி செலுத்தப்பட்டவர்கள் பெரும்பாலானவர்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட மாட்டார்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உரிய காலத்தில் தடுப்பூசியை செலுத்துவதனால் சின்னம்மை வருவதற்கான அபாயத்தை கணிசமாக குறைக்கலாம் அல்லது தொற்று ஏற்பட்டால் நோயின் தீவிரத்தை குறைக்கலாம். பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் இரண்டு டோஸ் தடுப்பூசியை செலுத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சின்னம்மை நோய் சாதாரணமானதாக காணப்பட்டாலும் கர்ப்பிணி பெண்கள், பன்னிரண்டு மாதங்களுக்கும் குறைவான சிறுவர்கள், இளம் வயதினர், பெரியவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளவர்களுக்கும் கடும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பு வெண்ணப்புவ பகுதியில் உள்ள கடலில் நீராட சென்ற நான்கு பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் கடந்த செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நான்கு இளைஞர்களும் ஒன்றாக இணைந்து கடலில் நீராடி கொண்டிருந்த போது கடல் அலையில் அடித்து செல்லப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து வெண்ணப்புவ போலீசார் மற்றும் கடற்படையினர் ஆகியோரின் உதவியோடு சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர்களில் மூவர் பொகவந்தலாவ சென்ட் விஜயன்ஸ் தோட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் மற்றொரு நபர் கொழும்பு பகுதியை சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. உதயகுமார் ஸ்ரீதரன் வயது பதினேழு, ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் வயது பத்தொன்பது, ஸ்ரீகாந்த் அஜித்குமார் வயது பதினெட்டு, யூசுப் வயது இருபத்தி ஏழு என வெண்ணப்புவ போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதேவேளை சடலமாக மீட்கப்பட்டவர்களுள் ஸ்ரீகாந்த் சரண்ராஜ் மற்றும் ஸ்ரீகாந்த் அஜித்குமார் ஆகியோர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் எனவும் உதயகுமார் ஸ்ரீதரன் உறவினர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட நான்கு சடலங்களும் பிரேத பரிசோதனைக்காக வெண்ணப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வெண்ணப்புவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீண்ட தூர சேவை பயணிகள் போக்குவரத்து பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உட்பட உயர் போலீஸ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். தூர சேவை பயணிகள் பேருந்துகள் விபத்துக்குள்ளாவது தினமும் அதிகரித்து வருவது கவனிக்கப்பட்டதன் காரணமாக இவ்வாறு விசேட பரிசோதனை மேற்கொள்ளப்படுவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இரவு நேரங்களில் தூர சேவை பயணிகள் பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தி மது அருந்துவிட்டு வாகனம் செலுத்துதல், போதைப்பொருள் பயன்படுத்தி வாகனம் செலுத்துதல், கவனஈனமாகவும் ஆபத்தான முறையிலும் வாகனம் செலுத்துதல் ஆகிய போக்குவரத்து குற்றங்கள் தொடர்பாக சட்டத்தை அமுல்படுத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி போலீஸ் பிரிவுகளுக்கு உட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட பொருத்தமான இடங்களில் இரவு நேரங்களில் அதிகாரிகள் குழுக்களையும் நியமித்து வீதியில் செல்லும் வாகனங்கள் மற்றும் பேருந்துகளை விசேட பரிசோதனைக்கு உட்படுத்தவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் போலீஸ் மோட்டார் சைக்கிள் ரோந்து பிரிவு அதிகாரிகள் மூலம் வீதியில் கவனஈனமாக வாகனம் செலுத்தும் பேருந்துகளை பரிசோதனைக்கு உட்படுத்தி சட்டத்தை அமுல்படுத்தவும் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அறிவித்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
கூகுள் நிறுவனம் தனது கூகுள் தேடல் செயலிலுள்ள ஜி லோகோவை கடந்த பத்து ஆண்டுகளில் முதல் முறையாக அப்டேட் செய்துள்ளது. இதன் மூலம் புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கின்றது. இதற்கு முன்னர் சிவப்பு, மஞ்சள், பச்சை மற்றும் நீலம் என நான்கு வண்ணங்களும் தனித்தனியே இருந்தமை குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த நான்கு வண்ணங்களும் ஒன்றோடு ஒன்றாக கலந்துள்ளது. இந்த புதிய லோகோ ஆப்பிள் போன் பயனர்கள் மற்றும் கூகுளின் பிக்சல் போன் பயனர்களுக்கு பனிரெண்டாம் திகதி முதல் அப்டேட் ஆகியுள்ளது. மற்ற ஆண்ட்ராய்டு போன்களுக்கு விரைவில் இந்த லோகோ அப்டேட் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பரில் கூகுள் தேடல் லோகோவை கூகுள் அப்டேட் செய்திருந்தது. கூகுள் உலகம் முழுவதும் மின்னஞ்சல், தேடுபொறி, ஏஐ சாட்போட், ஆண்ட்ராய்டு இயங்குதளம் என பல்வேறு சேவைகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகின்றது. டெக் உலகின் முன்னணி நிறுவனங்களில் ஒன்றாக கூகுள் திகழ்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு காசாவில் நேற்று இஸ்ரேல் இராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி இரண்டு குழந்தைகள் உட்பட அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர் என காசாவில் உள்ள மருத்துவமனைகள் தகவல் தெரிவித்துள்ளன. காசாவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் இதுவரை ஐம்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இஸ்ரேல் இராணுவம் மற்றும் ஹமாஸ் அமைப்பினர் இடையிலான மோதல் ஒன்றரை ஆண்டுகளை கடந்துள்ளது. ஹமாஸ் ஆயுத குழு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி இஸ்ரேலில் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இதில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பேரை பிணைக்கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் வசம் இருந்த பிணை கைதியான இஸ்ரேல் வாழ் அமெரிக்கர் இடன் அலெக்சாண்டர் என்பவரை நேற்று முன்தினம் விடுதலை செய்தமை குறிப்பிடத்தக்கது. பிரேசில், கொலம்பியா மற்றும் சிலி நாட்டு தலைவர்களுடன் பெய்ஜிங்கில் நடந்த கூட்டத்தில் உரையாற்றிய அவர், வர்த்தக போர்கள் யாருக்கும் பயனளிக்காது என்றும் வெற்றியாளர்கள் யாரும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். உலகின் அனைத்து நாடுகளும் ஒன்றுக்கொன்று ஒத்துழைத்து ஒன்றிணைந்து செயல்படுவதன் போதுதான் உலக அமைதியும் ஸ்திரத்தன்மையும் சாத்தியமாகும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே ட்ரம்ப் சீனா மீது வரி விதிப்பு மூலம் தொடங்கிய வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாடுகளும் சுவிட்சர்லாந்தில் பேச்சுவார்த்தை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. பேச்சுவார்த்தை முடிவில் சீன பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை சீனா குறைத்தது. அதன்படி சீன பொருட்கள் மீதான வரியை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக அமெரிக்கா குறைத்துள்ளது. அதேபோல் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை நூற்றி இருபத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக சீனா குறைத்துள்ளது. இந்நிலையில் சீன அதிபர் தனது உரையில் அமெரிக்காவை மறைமுகமாக எச்சரித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இராணுவ புரட்சி ஒன்றை அடுத்து ஜப்பானிய பிரதமர் இனுக்காய் சுயோசி கொல்லப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து நெடுந்தீவு மகாவலித்துறையில் இருந்து அறுபத்தி நாலு பயணிகளுடன் புறப்பட்ட குமுதினி என்ற படகு இலங்கை கடற்படையினரால் வழிமறிக்கப்பட்டு குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி ஆறு பேர் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டனர். ரெண்டாயிரத்தி ஐந்து திருகோணமலை நகர் மத்தியில் இரவோடிரவாக புத்தர் சிலை எழுப்பப்பட்டதில் அங்கு கலவரம் வெடித்தது. ரெண்டாயிரத்தி ஆறு வவுனியாவில் நோர்வே அகதிகள் சபை பணியாளர் ஜெயரூபன் ஞானப்பிரகாசம் சுட்டுக் கொல்லப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.